Welcome to our cricket channel. இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாட இருக்காங்க. ஜூன் இருபது தொடங்கி ஜூலை இருபத்தி ஏழு, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்கள் இந்த தொடரானது நடைபெற இருக்கிறது. இது குறித்த இந்திய அணி நேற்று அஜித் அகார்கர் தலைமையில அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த இந்திய அணியில ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவிச்சந்திரன் அஸ்வின் சமீப காலத்துக்கு முன்பு தான் அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சாங்க. இவங்க மூணு பேருமே இந்திய அணியுடைய மிகப்பெரிய பலம், இரும்பு தூண் அப்படின்னு சொல்லலாம். ரோஹித் சர்மா கேப்டனா செயல்பட்ட வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்ல மிகப்பெரிய அளவில் பெஸ்ட்டை காமிச்சிருக்காரு. தற்போது இவங்க எல்லாருமே ரிட்டையர்மெண்ட்டை ஒரே நேரத்தில் அறிவிச்சதுனால இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் யார் தலைமையில இந்தியா களமிறங்க போகுது அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. தற்போது அந்த எதிர்பார்ப்பை முழுவதுமாக திருப்திப்படுத்தி இருக்காங்க பிசிசிஐ. இளம் வீரர், வெறும் இருபத்தி ஐந்தே வயதான இளம் வீரரான சுப்மன் கில்லுக்கு சர்வதேச கிரிக்கெட் டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியை வழிநடத்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அவர் கேப்டனாகவும் ரிஷப் பண்ட் துணை கேப்டனாகவும் செயல்பட இருக்காரு. இதுல ஒரு அதிர்ச்சியான தகவல் அப்படின்னா அது பும்ராவுடைய பதவி பறிக்கப்பட்டது. பும்ரா கேப்டனாகவும் செயல்பட்டு இருக்காரு, துணை கேப்டனாகவும் செயல்பட்டு இருக்காரு. இந்த இரண்டு பதவியுமே பறித்திருக்கிறது பிசிசிஐ. பும்ரா ஒரு வீரராக மட்டுமே இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடர்ல களமிறங்க இருக்காரு. அந்த பதினெட்டு பேர் கொண்ட இந்திய அணி நேற்று அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த பதினெட்டு பேர் கொண்ட வீரர்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். கேப்டனா சுப்மன் கில்லும் துணை கேப்டனா ரிஷப் பண்டும் களமிறங்குறாங்க. கே எல் ராகுல், ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன், நிதிஷ்குமார் ரெட்டி, கருண் நாயர், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், ஜூரேல், சர்துல் தாக்கூர், பும்ரா, முகமது சிராஜ், ஹர்தீப் சிங், குல்தீப் யாதவ், ஆகாஷ் தீப். இந்த பதினெட்டு பேர் கொண்ட வீரர்கள் தான் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் களமிறங்க இருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி.